மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தி நாளன்று மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அந்த நாள் முழுவதும் விரதம் இருந்து அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் பூஜை மற்றும் யாகத்தில் கலந்து கொள்வது மிகவும் சிறந்தது. உடல் உபாதை உள்ளவர்கள் அவல், ஜூஸ், பழங்கள் எடுத்துக் கொள்ளலாம். அன்றிரவு முழுவதும் விழித்திருந்து சிவபெருமானை மனதார நினைத்து தியானம் செய்து நீங்கள் விரும்பியதை பெறலாம். ஓம் நம சிவாய மந்திரத்தை இரவு முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சிவனை நினைத்து நீங்கள் அவருக்காக எடுக்கும் ஒவ்வொரு சிரத்தைக்கும் அவர் உங்களுக்கு அற்புத பலனை தருவார். சிவனுக்கு உரிய விரதங்களிலேயே மிகவும் உயர்ந்தது மகா சிவராத்திரி அன்றிருக்கும் விரதம். வில்வ இலை உங்களுக்கு கிடைத்தால் அது இன்னும் சிறப்பு. வில்வ இலையை கொண்டு சிவனை வழிபாடு செய்யுங்கள். அவரின் உள்ளம் ஆனந்தத்தில் திளைக்கும். நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். மகா சிவராத்திரி அன்று சிவனை நான் கூறிய வழிமுறைகளில் வழிபாடு செய்து சிவபெருமானின் பூரண அருளை பெறுங்கள். என்றும் சிவன் உங்களோடு. இதுபோல மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்.